கனடாவில் புகலிடம் பெறுபவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக கனேடிய பிரதமர் மார்க் ஹானி தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் முதல் 3 மாதங்களில் மாத்திரம் 5500 வெளிநாட்டு மாணவர்கள் கனடாவில் புகலிடம் கோரியுள்ளனர். இது கடந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களுடன் ஒப்பிடும்போது 25% அதிகம் என IRCC சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு மாத்திரம் 20,245 மாணவர்கள் புகலிடம் கோரியுள்ளனர். இது 2023ஆம் ஆண்டை விட 2 மடங்கு எனவும் 2019ஆம் ஆண்டை விட 6 மடங்கு அதிகம் எனவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்தியா, நைஜீரியா, கென்யா, கானா மற்றும் ஹங்கோ ஜனநாயக குடியரசு உள்ளிட்ட நாடுகளில் இருந்து வரும் மாணவர்களே அதிகமாக புகலிடம் கோருகின்றனர். இதில் இந்தியா மட்டுமே 40% மாணவர்களை கொண்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மே மாதம் கல்விக்கான அனுமதியை 40% மார்க் ஹானி குறைத்திருந்தார். 2027ஆம் ஆண்டுக்குள் மாணவர்களும் தற்காலிக குடியிருப்பாளர்களும் மொத்த மக்கள் தொகையில் 5%க்குள் தான் இருக்க வேண்டும் என தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.